வடசென்னை பகுதியை சேர்ந்த மக்கள் தென் மாவட்டங்களில் செல்வதற்கு சிரமப்படுகிறோம் என்கின்ற கருத்தை தொடர்ந்து எடுத்து வைத்து வந்த நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். பேருந்துகளும் தேவையான நேரத்தில் இயக்கப்படுகிறது என்று மக்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அரசு பேருந்தை பயன்படுத்துகிறார்கள். பயன்படுத்துகிறவர்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வருகின்ற வேளையில் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கிளாம்பாக்கத்திற்கு சென்று அங்கிருந்து பேருந்து மாற வேண்டும் என்ற சூழல் இல்லாமல் இங்கிருந்து அவர்களுடைய செல்ல வேண்டிய ஊர்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பாக அமையும். தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அந்த இருபது சதவீத பேருந்துகளை மாதாவரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் மாதாவரம் சுதர்சனம் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வடசென்னை பகுதியை சேர்ந்த மக்கள் தென் மாவட்டங்களில் செல்வதற்கு சிரமப்படுகிறோம் என்கின்ற கருத்தை தொடர்ந்து எடுத்து வைத்து வந்த நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சிஎம்டிஏ அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர்பாபு அவர்களும் சிஎம்டிஏ மூலமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த மாதாவரம் பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வர வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். அதே போல தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நாங்கள் இங்கு ஆய்வுக்கு வரும்பொழுதெல்லாம் அண்ணன் மாதாவரம் சுதர்சனம் அவர்களும் அதை வலியுறுத்தி வந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இங்கிருந்து இந்த பேருந்துகள் கீழ்கண்ட வழித்தடங்களில் இயக்கப்படுகின்றன. இங்கிருந்து திருச்சிக்கு பதினெட்டு நடைகளும், சேலத்திற்கு பதினேழு நடைகளும், விருதாசலம் ஆறு நடைகளும், கள்ளக்குறிச்சி பதினாறு நடைகளும், விழுப்புரம் பதினாறு நடைகளும், கும்பகோணம் பதினான்கு நடைகளும், சிதம்பரம் ஐந்து நடைகளும், நெய்வேலி பதினோரு நடைகளும், புதுச்சேரி வழியாக கடலூருக்கு ஐந்து நடைகளும், புதுச்சேரி வழியாக திண்டிவனத்திற்கு பத்து நடைகளும், திருவண்ணாமலை வழியாக திருவண்ணாமலை செஞ்சி வழியாக இருபத்தி ரெண்டு நடைகளும், போலூர் வந்தவாசிக்கு இருபது நடைகளும் என நூத்தி அறுபது நடைகள் இயக்கப்பட இருக்கின்றன. ஏற்கனவே இங்கிருந்து திருப்பதிக்கு தொண்ணூறு நடைகள் இயக்கப்படுகிறது. எனவே இந்த செயல்பாடு பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வருகின்ற வேளையில் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கிளாம்பாக்கத்திற்கு சென்று அங்கிருந்து பேருந்து மாற வேண்டும் என்ற சூழல் இல்லாமல் இங்கிருந்து அவர்களுடைய செல்ல வேண்டிய ஊர்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பாக அமையும். மிக குறிப்பாக திருவொற்றியூர் தொகுதி, ராயபுரம் தொகுதி இந்த பகுதியை சேர்ந்தவர்கள், ஆர்கே நகர் பகுதியை சேர்ந்தவர்கள் எல்லாம் தொடர்ந்து நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்ததை மாற்றி இன்றைக்கு மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்துகள் அவருடைய பயனுக்கு வருகிறது. சிறப்பான முறையிலே பயன்படுத்தி தங்கள் பயணத்தை மேற்கொள்வதற்கு நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இது மதுரவாயில் டோல் மதுரவாயில் டோல் வழியாக இந்த பேருந்துகள் இயக்கப்படும்.
ஆமா, மதுரை டோல், மதுரை டோல்,
தாம்பரம் சென்று அங்கிருந்து கிளாம்பாக்கத்திற்கு ஏற்கனவே அங்கே ரெண்டாயிரம் நடைகள் அந்த கிளாம்பாக்கத்தை தொட்டு வந்து கொண்டிருக்கின்ற பேருந்துகள் இல்லாமல் கூடுதலாக ஆயிரத்தி நானூறு நடைகள் இயக்கப்படுகின்றது.
தாம்பரம் சென்று அங்கே சுத்தி
கிளாம்பாக்கத்திலிருந்து இப்போதைக்கு கோயம்பேட்டிற்கு ஐந்து நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும், தாம்பரத்திற்கு இரண்டு நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும், கிண்டிக்கு மூன்று நிமிடத்திற்கு ஒரு பேருந்துமாக இயக்கப்படுகிறது. திருவூர் திரு திருவான்மியூர் பகுதியிலிருந்து சோழிங்கநல்லூர், புதிதாக சிறுசேரி பகுதியிலிருந்தும் இயக்கப்படுகிறது. அதே போல சென்னை மாநகரத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏற்கனவே கோயம்பேட்டுக்கு எப்படி இணைப்பு இருந்ததோ அதே போல கிளாம்பாக்கம் சென்று அவர்கள் பேருந்து பிடிப்பதற்கு எல்லா பகுதியிலிருந்தும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பாரிமுனையிலிருந்து கோயம்பேட்டிற்கு மாற்றுகின்ற பொழுது புதிதில் அந்த சிரமம் இருக்க அவர்கள் மக்களுக்கு புரிதல் வருகின்ற வரை அந்த சிரமம் இருந்தது. அதே போல்தான் இப்பொழுது அந்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையமும், இந்த பேருந்து முனையத்தை திட்டமிட்டவர்கள் அதிமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் திட்டமிடப்பட்டது என்ற காரணத்தினால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை கைவிடவில்லை. ஒரு புறநகர் பேருந்து நிலையம் அமைந்தால் சென்னை மாநகரத்திலே போக்குவரத்து நெரிசல் குறையும் என்கின்ற காரணத்தினால் அதில் செயல்படுத்தப்படாமல் இருந்த எழுபது சதவீத பணிகளை செயல்படுத்தி இன்றைக்கு முழு செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். விமான நிலையத்திற்கு இணையான தரத்திலே அந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே கோயம்பேட்டிற்கு தாம்பரம் போன்ற பகுதியில் இருக்கிறவர்கள் கோயம்பேட்டிற்கு வந்து பேருந்து பிடிக்க வேண்டிய சூழல் இருந்ததெல்லாம் இல்லாமல் அவர்களுக்கு கோயம்பேடு வந்தாலும் ஒரே தூரம் தான், கிளாம்பாக்கம் போனாலும் ஒரே தூரம் தான். அதே போல திருவான்மியூர், அடையாறு போன்ற பகுதிகளுக்கு இருக்கின்றவர்களுக்கு கோயம்பேடு வந்தாலும் ஒரே தூரம் தான், கிளாம்பாக்கம் போனாலும் ஒரே தூரம் தான். எனவே அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் கிளாம்பாக்கம் போய் பேருந்து நிலையத்திற்கு செல்வது என்பது கோயம்பேட்டிற்கு வந்தது போலதான். இந்த பகுதியில் வடசென்னை பகுதியில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது அந்த பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு தான் மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது. எனவே சிரமம் இல்லாமல் அவர்கள் செல்வதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த பொங்கலின் போது பயணித்த பயணிகளை விட இந்த ஆண்டு பொங்கலின் போது ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் பேர் கூடுதலாக பயணம் செய்தார்கள் அரசு பேருந்துகளில். காரணம், தேவையான அளவிற்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது, புதிய பேருந்துகள் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது, பேருந்துகளும் தேவையான நேரத்தில் இயக்கப்படுகிறது என்று மக்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அரசு பேருந்தை பயன்படுத்துகிறார்கள். பயன்படுத்துகிறவர்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. முன்பதிவு செய்தவர்கள் கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் பேர் என்றால் இந்த ஆண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் கூடுதலாக முன்பதிவு செய்து பயணம் செய்திருக்கிறார்கள். எனவே மக்களுடைய பயன்பாடு அரசு பேருந்தை பயன்படுத்துவது கூடியிருக்கிறது. அவர்கள் வந்து கோயம்பேட்டில் அந்த பேருந்து இப்ப இல்லை.
மா- மாதவரத்துல இருந்து மாதவரத்துல இருந்து தென் மாவட்டங்களுக்கு திருச்சி வரைக்கும் தான் இயக்கப்படுது. மதுரை, விருதுநகர் அந்த மாவட்டத்துக்கு இயக்கப்படுது.
இந்த வழித்தடங்களில் இயங்குகின்ற பேருந்துகளுடைய மக்களுடைய பயணம், அது செறிவு, அடர்வு இதெல்லாம் கணக்கில் கொண்டு எதிர்காலத்தில் திட்டமிடப்படும். புதிய பேருந்து நிலையம் தேவையான வசதிகள் இருக்கிறது, முழு பயன்பாட்டில் இல்லாமல் இருப்பது இருக்கிறது என்பதுதான் என்னுடைய வருத்தமாக இருந்தது. இனி அது முழு பயன்பாட்டிற்கு வரும், தேவையான நடவடிக்கைகளும் இருக்கும். படிப்படியாக அடுத்தடுத்த கட்டத்தில் எது எது தேவையோ அதையெல்லாம் கருத்திலே கொண்டு நடவடிக்கை எடுக்கும்.
சார், இப்போ கோயம்பேட்டில் என்னென்ன பஸ் இயங்கும்?
கோயம்பேட்டில் வந்து Vellore, Arcot அந்த பகுதி செல்கின்ற பேருந்துகள், பெங்களூர் செல்கின்ற பேருந்துகள் எல்லாம் அங்கிருந்து இயங்கும்.
Arcot, Karnataka, Bangalore, Hosur.
Andhra செல்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற பேருந்துகள் ஏற்கனவே மாதாவரத்திலிருந்து இயங்குகின்றன. கோயம்பேட்டிலிருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஏற்கனவே முழுமையாக பொங்கலிற்கு பிறகு பொங்கலின் போதே கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதல்லாமல் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், மதுரை போன்ற போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் இப்பொழுது கோயம்பேட்டில் நேற்று வரை இயங்கியது. இன்றிலிருந்து கிளாம்பாக்கம் மற்றும் மாதாவரத்திலிருந்து இயங்கும்.